श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा कृति. श्रीमल्लक्ष्मणयोगीन्द्रसिद्धान्तविजयध्वजं विश्वामित्रकुलोद्भूतं वरदार्यमहं भजे. वेदान्तदेशिकेतीन्द्रकटाक्षलब्धत्रय्यन्तसारम् अनवद्यगुणं बुधाक्रियं नारायणाति यतितुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथयतिशेखरम् आश्रयामः. ஸ்ரீ வேதாந்த தேசிக விக்கிரக தியான ஸ்லோகத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ 9வது ஸ்லோகம். ஆவர்த்தகர்தோஜ்வலநாபிசக்ரம் அத்யாயதோரஸ்தலதீப்யமானம் ஆஜானுலம்பியாயதவிருத்தபாஹும் அத்யுன்னதாம்சம் ஸ்ருதக்கூடஜத்ரம் ஜத்ரும். இதுல என்ன சொல்றார், அவருடைய அவயவங்களுடைய அழக சாமுத்திரிகா லட்சணத்தை பத்தி இதுல சொல்றார். அதாவது இவருடைய நாபி எப்படி இருக்கான், ஒரு நீர் சுழல். இப்ப ஆறுகளுக்கு போனோம் அப்படின்னா தண்ணி நிறைய வந்தது அப்படின்னா அந்த இடத்துல சுழல் இருக்கும். சுழல் அப்படின்னா தண்ணி நிறைய போயின்னு இருக்கிற போது சில இடங்கள்ல அந்த நீர் சுழண்டு சுழண்டு வரும். அப்ப பார்த்தா அந்த இடத்துக்குள்ள ஆழமான இடம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்ப அந்த இடத்துக்கு போகாம நகர்ந்து போகணும் நம்ம அப்படின்னு அர்த்தம், அந்த சுழலுக்குள்ள போயிடாம. அதே மாதிரி இவருடைய நாபி, திருநாபி எப்படி இருக்கான், அதாவது தொப்புள் அப்படின்னு சொல்றோமே, அது அந்த நீர்ச்சுழல் மாதிரி அவ்வளவு ஆழமா இருக்கான். அப்பேற்பட்ட நாபி கமலத்தை உடையவர் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்ல, அவருடைய மார்பு அகன்ற மார்பா இருக்கான். அகன்ற மார்பா இருந்தாலும் எலும்புந்தோலுமா இருந்தா எப்படி இருக்கும், நல்லா இருக்காது இல்லையா? அந்த மாதிரி கூட இல்லையா, அழகா அதுக்கு தகுந்த மாதிரி தசைகளோட அவ்வளவு அழகா இருக்கான் திருமார்பு. அது மட்டும் இல்லையா, முழங்கால் வரைக்கும் நீண்ட உருண்டு திரண்ட தோள்கள், தோள்கள்லாம் நன்னா திடமா இருந்தாக்கா எவ்வளவு நன்னா இருக்கும் பார்க்கறதுக்கு, நன்னா அப்படி உயரமா திடமா நன்னா சதப்பத்தெல்லாம் பூசினா மாதிரி இருந்ததுன்னா எவ்வளவு அழகா இருக்கும். அந்த மாதிரி தோள் இருக்கான். இந்த தோள்பட்டைய சொல்ற பொழுது கழுத்து, அதுவும் கழுத்து எலும்புகள்லாம் அவ்வளவு அழகா இருக்காம். எலும்புகள் வெளியில தெரியாத அளவுக்கு சதப்பத்தோட நன்னா கழுத்து எலும்புகள்லாம் நன்னா மறைஞ்சு இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கு அப்படிங்கிறார். இந்த தோள் சொல்ற பொழுதோ ராமனுடைய தோள் அழகா கண்டவா தோள் கண்டார் தோளே கண்டார் அப்படின்னு இருப்பாளாம். ராமனுடைய ஒவ்வொரு அங்கமும் அவ்வளவு அழகா இருக்கும், அவ்வளவு சாமுத்திரிகா லட்சணத்தோட ராமர் இருந்தார் அப்படின்னு சொல்லுவா. தோளை பார்த்தவா தோளையே தான் பார்த்துட்டு இருப்பாளாம். அவர் முகத்தை பார்த்தோ முகத்தையே பார்த்துட்டு இருப்பாளாம். அதே மாதிரி அவர் நடை அழகுன்னா நடை அழகு, அப்பேற்பட்ட நடை அழகு அவ்வளவு அழகா இருக்குமா ராமர் நடந்தாக்க. அதனால தசரத சக்கரவர்த்தி என்ன பண்ணுவாராம், எதையானும் பந்து அப்படி தூக்கி போட்டுட்டு ராமா அதை போய் எடுத்துட்டு வா அப்படிம்பாராம். என்ன, ராமர் நடக்கிற பொழுது பின்னழக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வேணும்ட்டே பந்தை தூக்கி போடுவாராம். அந்த பந்தை எடுத்துட்டு வர பொழுது முன்னழகு அவ்வளவு அழகா இருக்குமா நடக்கிற பொழுது. அத மாதிரி ராமனுடைய ஒவ்வொரு செயலும் அவ்வளவு அழகு. ராமனும் அவ்வளவு சாமுத்ரிகா லட்சணத்தை உடையவரா இருந்திருக்கார். அந்த மாதிரி ஸ்ரீ தேசிகனும் அவ்வளவு சாமுத்ரிகா லட்சணத்தோட இருந்திருக்கார். அடுத்தது 10வது ஸ்லோகம். சங்க பிரதிஸ்பர்த்தி சுஜாத கண்டம் சாந்தோபமானாயுத கர்ணபாசம் சுஸ்னிக்த பத்த ஸ்மித சூதபோத நவ்ய பிரவாளோபமிதாதரோஷ்டம். இது இன்னும் அழகு இந்த இடம். எப்படின்னா அவருடைய கழுத்து இருக்கே சங்கு மாதிரி இருக்குமா. பெருமாள் கிட்ட சங்கு சக்கரம் ஏந்தி இருந்தாதான் அவர் வந்து ஸ்ரீமன் நாராயணன் இல்லையா? அந்த மாதிரி சங்கு சக்கரத்தை ஏந்தின்னு இருக்கிற அந்த நாராயணன் கிட்ட இருக்கே சங்கு, அந்த சங்கு வெள்ளை வெளின்னு அதுவே அவ்வளோ அழகு. அந்த சங்கையுமே தோக்கடிச்சுடுமா இவருடைய திருக்கழுத்து. அப்பேற்பட்ட திருக்கழுத்தை உடையவராம். இப்ப இந்த அதை மட்டும் இல்ல, காதுகள் எதுக்குமே ஒப்புமையே சொல்ல முடியாத அளவுக்கு காதுகள் அவ்வளவு அழகா இருக்குமா. அது இப்ப இந்த இடத்துல சங்குன்னு சொல்ற பொழுது நமக்கு நாச்சியார் திருமொழியில ஆண்டாள் நாச்சியார் சொல்றா இல்லையா, கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ. அதுல என்ன சொல்றா, சங்கு கிட்ட அவ்வளவு பிரேம ஆண்டாளுக்கு. ஏன்னா சக்கரம்ங்கிறது பெருமாளை விட்டு போயிட்டு போயிட்டு வந்துடும். ஏதான யாரான பக்தாளுக்கு துன்பம் வந்துடுத்து, கஷ்டம் வந்துடுத்து அப்படின்னா அந்த சக்கரம் போயிட்டு வரும். கஜேந்திர ஆழ்வாருக்கு போயிட்டு வந்தது, அம்பரீஷனுக்கு போயிட்டு வந்தது, போயிட்டு வந்து திருப்பியும் பெருமாள் கிட்டே வந்துடும். ஆனா அந்த சங்கு இருக்கு பாருங்க, பெருமாளை விட்டு நகரவே நகராது. எப்பவும் எம்பெருமானோடையே எம்பெருமான் தோள்லையே இருந்துட்டு இருக்கும். அப்படியே ஏதான பக்தாளுக்கு சங்கால ஏதான பண்ணணும் அப்படின்னா கூட எம்பெருமான் அந்த சங்கை எடுத்து தன்னுடைய திரு அதரத்துல வச்சு ஊதுற போதோ அந்த சங்குலேருந்து வர நாதத்திலேயே இந்த எதிரிகள் நடுங்கி போயிடுவாளாம், அப்படி இருக்குமா. அப்போ அந்த எம்பெருமானுடைய மூச்சு காத்த எப்பவுமே சுவாசிச்சுன்னு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்படி பக்தர்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், பகைவர்களுக்கு நடுக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னா அந்த எம்பெருமானுடைய அதரத்திலேருந்து வர காற்றையும் அந்த சங்கு ஸ்பர்சம் பண்றது. இப்படி எம்பெருமானை விட்டு பிரியாததா இருக்கு இந்த சங்கு. அதைத்தான் அவ கேட்கிறா நாச்சியார் திருமொழியில, தாயார் சங்கே நீ சொல்லு, நன்னா பாஞ்ச சன்னியாழ்வானை பார்த்து கேட்கிறா, நன்னா வெளுத்திருக்கிற சங்காழ்வானே நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நீ குவலையா பீடன்ற யானையோடைய கொம்பை ஒடிச்சானே முறிச்சானே கண்ணன், அந்த கண்ணனுடைய திரு அதரத்தோடைய சுவை எப்படி இருக்கும் சொல்லு, நன்னா வாசனையா இருக்குமா? உங்ககிட்ட நான் ஆசையோட கேட்கிறேன் சொல்லு சங்கே அப்படிங்கிறா. எம்பெருமானோட அந்த பவழம் மாதிரி சிவந்த அந்த அதரங்கள் எப்படி இருக்கும்? பச்சை கற்பூரம் மாதிரி வாசனையா இருக்குமா? இல்ல தாமரை பூ மாதிரி வாசனையா இருக்குமா? அதுவும் இல்ல, தாமரையிலிருந்து வருதே தேன், அந்த தேன் மாதிரி தித்திப்பா இனிப்பா இருக்குமா சொல்லு அப்படின்னுட்டு அந்த சங்கத்துக்கிட்ட தாயார் அப்படி உரிமையோட கேட்கிறார். அந்த சங்குங்கிறது எம்பெருமானை விட்டு ஒரு க்ஷணமும் பிரியாதது, அவ்வளவு புனிதமானது அந்த சங்கு. அந்த சங்க விட இவருடைய திருக்கழுத்து அவ்வளவு அழகா இருக்கு அப்படிங்கிறா. ஒரு நிமிஷம் கூட பிரியாம இருக்கு அப்படிங்கிறா. அது மட்டும் இல்ல, அவர் இந்த மாதிரி இருந்தா போருமோ, அதுக்கப்புறம் அவர் எல்லாரும் அவர்கிட்ட பிரீத்தியோட வரணும் அப்படின்னா கடு கடுன்னு இருந்தா வருவாளா யாரானோ? வரமாட்டா. பிரீத்தியோட மந்தஹாசத்தோட இருப்பாராம். மந்தஹாசம்னா புன்சிரிப்போட இருப்பாராம் எப்பவுமே. அப்படி இருப்பாரே, அவருடைய அந்த இது அதரம் எப்படி இருக்குமா, அந்த அதரத்தினுடைய அழகை வர்ணிக்கிறார் பாருங்கோ. சாதாரணமா அதரம் அப்படின்னா பவழம் போன்ற சிவந்த அதரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இவர் வர்ணிக்கிறது எப்படியா, ஒரு மாங்கன்னு அப்பதான் துளிர் விடுறது அப்படின்னா அந்த புதுசா விடுற துளிர் இருக்கு பாருங்க, அது சிகப்பும் இல்லை, பச்சையும் இல்லை, நாகப்பழ கலரும் இல்லை, அது எல்லாம் சேர்ந்து ஒரு கலரா இருந்தா எப்படி இருக்குமா, அந்த மாதிரி அவருடைய அதரம் அவ்வளவு அழகா இருக்குமா. நம்ம நினைச்சு பார்த்தாலே எப்படி இருக்கும். அழகான கழுத்து, அந்த கழுத்துல அழகான ஒரு பக்கம் ரெண்டு பக்கமும் காதுகள், அதை தவிர்த்து மந்தகாசமான சிரிப்பு, அந்த சிரிப்புக்கு நடுவுல ரெண்டு பக்கமும் அதரம் இவ்வளவு அழகான கலரோட இருக்கு அப்படின்னா அதை நம்ம நினைச்சு பார்க்குற பொழுதே அவ்வளவு மனசுக்கு ஆசையா இருக்கு. ஆஹா, நம்ம பார்க்கலையே அப்படின்னு நினைக்கும்படி இருக்கு. அப்பேற்பட்ட அந்த அதரத்தை உடையவர். இளம் மாங்கன்று துளிருடைய அழகை கலர வண்ணத்தை ஒத்து இருக்கும் அது. அடுத்தது 11வது ஸ்லோகம். சுனிர்மலோதஞ்சித மௌக்திகாலி ஜடீகிருத பிரௌடிமதந்த பங்கிம் விகாசினாசா புடகாந்தி சாந்த பிரபுல்லதில்ய பிரசவாவலேபம். எப்படி இப்போ பல் வரிசையை பத்தி சொல்றார். அந்த மாதிரி அழகான அதரத்தை சொல்லியாச்சு. இப்போ பல் வரிசையை பத்தி சொல்றார். பல் வரிசை எப்படி இருக்கான், நல்லா இந்த முத்துக்கள் வெள்ளை வெளேர்னு இருக்கிற முத்துக்கள்லாம் வரிசையா இருந்தா எப்படி இருக்கும், அதுவே அவ்வளவு அழகு. அழுக்கு இல்லாத நல்ல முத்துக்கள் வரிசையா இருந்தா அவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா பாக்குறதுக்கு. ஆனா அதையுமே தோக்க அடிச்சுடுமா இவருடைய திருமுத்து வரிசை பற்கள். சொல்றதே அவ்வளவு அழகா சொல்றார். அந்த முத்து பற்கள் வெள்ளை வெளேர்னு இருக்கிற முத்தா இருக்கிற அந்த பல்லு அந்த வெள்ளை முத்துக்களை காட்டிலும் அதையே தோற்கடிக்கும்படியான பல்வரிசையை உடையவராம் இவர். அது மட்டும் இல்ல, அவருடைய நாசி மூக்கு எப்படி இருக்குமா, ஒரு எள்ளுடைய பூ, எள்ளு செடியில பூ பூத்துதுன்னா எப்படி மலர்ந்தா எவ்வளவு அழகா இருக்கும், அப்பேற்பட்ட அந்த அழகையும் விஞ்சிடுத்தான் இவருடைய திரு நாசி. அதையும் அந்தனுடைய கர்வத்தையே போக்கடிச்சு கொடுத்தான் இவருடைய நாசி. இவருடைய பற்களும் இவருடைய நாசியும் அந்த அதரமும் கேட்க கேட்க அவ்வளவு அழகா இருக்கு நமக்கு. அப்பேற்பட்ட நாசியை உடையவர் இவர். அடுத்தது நாசா லசத் கல்பலதா பிரசூன யுகாயிதாம்போருக சாரு நேத்திரம் தத் சௌரபாக்ராண வினிஷ்டசாலி துவயோபப்ரோயுகலாபிராமம். இதுல என்ன சொல்றார், அப்படியே தாமரைப்பூ மாதிரி இருக்கான் இவருடைய நேத்திரம், கண்கள். அப்பேற்பட்ட கண்களை உடையவர் இவர் அப்படிங்கிறார். எப்படியா, கல்பக விருட்சத்துல கொடிகள் எப்படி அழகா இருக்குமோ அப்பேற்பட்ட அதுல நாசிய அதுல வர்ணிச்சது போராதுன்னு இதுலயும் கொண்டு வர்றார் பாருங்க. கல்பக விருட்ச கொடிய போல அழகான நாசிகம் உடையவராம். அது மட்டும் இல்ல, தாமரை போன்ற அழகான கண்கள், அந்த கண்களுக்கு தகுந்த மாதிரி புருவம் இருக்கணுமோ இல்லையோ, அதே மாதிரியே அந்த கண்களுக்கு மேல புருவங்கள் கண்ணுக்கு தகுந்த மாதிரி அப்படி அழகா வளைஞ்சு இருக்கு அப்படிங்கிறார். அப்படி கல்பவருஷ கொடிய போல நாசிகமும் தாமரை பூக்களை மாதிரி ரெண்டு கண்கள், அந்த கண்களுக்கு மேல புருவங்கள் அழகா அதை அப்படியே அணைச்சா மாதிரி வளைஞ்சு அழகா இருக்கு அப்படிங்கிறார். இப்படி ஒவ்வொரு இடத்தையும் வர்ணிக்க வர்ணிக்க நமக்கு நேர்ல பார்த்தா எவ்வளவு அழகா இருந்திருப்பார் இவர் அப்படின்னுட்டு இன்னைக்கு நமக்கு மனசுல தோன்றது. அப்பேற்பட்ட சாமுத்ரிகா லட்சணத்தை கொண்டிருக்கார் ஸ்ரீ தேசிகன். இப்பவும் நம்ம வந்து திருவகீந்திரபுரத்துல போய் சேவிச்சோம் அப்படின்னா நமக்கு அங்கேயும் இத மாதிரி காட்சி கொடுப்பார். அன்னைக்கு நம்ம சேவிக்கலையே அப்படின்னுட்டு நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறார். நம்மளும் திருவகீந்திரபுரம் போய் சேவிப்போம். அடுத்ததுல என்ன சொல்றார் பார்க்கலாம் நம்ம. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.